வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. நம்முடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த காணொளி கேட்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் இங்கே பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய பதிப்பில் இன்னொரு கூடுதலாக சேர்ப்பாக முக்கியமாக இது எனக்கு தோணுச்சு, இந்த தகவல்களை எல்லாம் இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெருஞ்சித்திரனார் திருமூலர் அருளிய திருமந்திரம், அதில் வந்து எல்லா தகவல்களுமே இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய கேட்டுகிட்டே இருந்தோம். அது எப்படியாவது நம்ம அதை தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அந்த புத்தகத்தை வாங்கியாச்சு. இப்போ நான் உங்களோட சேர்ந்து நானும் அதை அப்படியே உங்களுக்கு சொல்ல சொல்ல நான் அதை படிச்சுக்கிட்டே தெரிஞ்சுட்டு அந்த கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி அதை பற்றிய ஒரு முன்னுரையாக அந்த பதிப்புரையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நூலை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த திருமந்திரம், அதாவது இதில் முன்னுரை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உலக நிலையில் இது வந்து ஒரு முதன்மையானதாக திகழ்ந்தவர் இந்த பெருஞ்சித்திரனார் திருமூலர். அவர் கொடுத்த ஒரு குடை தான் இந்த திருமந்திர நூல். இது வந்து உலகத்திற்கே பொது உடைமை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வந்து எந்த ஒரு பூசலும் இல்லாமல் இருக்க செய்யக்கூடியது. இந்த உண்மையை நூலை வந்து யார் ஆழ்ந்து கற்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும். அவர் படைத்த இந்த திருமந்திர நூலை வந்து இறை நூல் அப்படின்னும் தமிழ் சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்யறிவு தவம் செய்வதால் வியக்கத்தக்க வெற்றிகளை பெறுதலோடு இரவாத பெருவாழ்வையும் பெற முடியும் அப்படிங்கிறத தம்முடைய வாழ்வால் விளக்கி காட்டினார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நூல் தமிழ் சொல்லிற்கு நேரான வடை, அதாவது இறை நூல்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏன் இது இறை நூல்னு சொல்கிறாங்க? இதற்கு நேரான வட சொல் என்ன அப்படின்னா சாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தோன்றிய சிவஞான போதம் அப்படிங்கிற இறையியல் நூல்கள் வந்து சைவ சித்தாந்த சாத்திரம் என்றே போற்றப்படுகிறது. இந்த நூல்களுக்கெல்லாம் ஒரு மூத்த நூலாகவும் முதன்மை நூலாகவும் பல அறிஞர்களால் ஏற்று பெற்ற ஒப்பற்ற நூல் அப்படின்னா திருமந்திரம் தான். இந்த நூலில் வெளிப்படக்கூடிய கருத்துக்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார் இருளை கதிர் சுடர்களை, கார் இருளை போக்கக்கூடிய கதிர் சுடர்களை போன்றதாக இருக்கும். படிக்கிறவங்களுக்கு ஒரு புரட்சி தரக்கூடியதாக இருக்கும். புற சமய கருத்துக்களை பழிக்கக்கூடாதுன்னு அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது ஆரம்பிக்கும் போதே. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா, மாந்தருக்குரிய பகுத்தறிவு பற்றி பேசக்கூடிய தொல்காப்பியரும் பிறரும் என்ன சொன்னாங்கன்னா 6 அறிவு வரையும் தான் அந்த நூல்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் திருமூலர் பார்த்தீங்க அப்படின்னா மாந்தருக்கு 10 அறிவு உண்டு அப்படின்ற விஷயத்தை வந்து இவருடைய பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. அது மாதிரி உயிரை வந்து அணுன்னு ஒளின்னு சொல்வதோடு இவர் விடலை, உயிருங்கிறது அணுவுக்கு அணுவானது அப்படிங்கிறாரு. அந்த அணுவோட எடையையும் சொல்லி காமிச்சிருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா அவருடைய பாடலில் சொல்லியிருக்காரு, 2011வது பாடலில் அதை சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு ஆ அப்படின்னா பசுமாடு, அந்த ஆவின் உடலில் இருக்கக்கூடிய மயிர் ஒன்றை எடுத்து அதனை 100,000 கூறிட்டு, அந்த ஒரு மயிரை எடுத்து அதில் 100,000 கூறிட்டு அவற்றுள் ஒரு கூரை எடை போட்டால் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவே ஒரு உயிரின் எடை என்கிறார். அப்போ இத்தகைய உயிரின் அணு நுட்பத்தை வந்து அவருடைய அருளொளிக்கு தெரிந்ததுனால தான் அவரால் சொல்ல முடிஞ்சிருக்கு. இந்த உண்மையை நம்ம எந்த ஆய்வுக்கூடத்தில் எடுத்துகிட்டு போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம்னு தெரியலைங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது, என்னென்னமோலாம் பார்க்குறாங்க. ஆனால் நல்லா பாருங்களேன், நம்மளுடைய தமிழில் உள்ள சித்தர்கள், அதற்கு முன்ன நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள், நூல்கள்லாம் வந்து எல்லாத்தையுமே அவங்க வந்து முன்கூட்டியே நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. நாம தான் அதை கவனிக்காமல் இருந்திருக்கிறோம். இந்த நூலை வந்து 9 பிரிவுகளாக பிரித்து 9 தந்திரங்கள் என பெயர் சூட்டியிருக்கிறாரு. இதை பொருள் நோக்கில் நம்ம ஆய்ந்து ஆய்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூல்கள் வந்து பல நூல்கள் போலவே தெரியும். ஒவ்வொரு தந்திரமும் பல பல தலைப்புகளை கொண்டிருக்கிறதுனால திருக்குறள் நூலின் தலைப்புகளை இது வந்து நினைவு கூற வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல் இறைவன், உயிர், உலகம் எனும் முப்பொருளை அடிப்படையாக பேச வந்தாலும் எல்லாமே நெஞ்சிலே அருக்கண்ணாடியாயும் நீதி கண்ணாடியும் கொண்டே கண்டுணர தக்க வச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நூலை திருக்குறளோடு ஒப்பிட்டோம்னா உலகியல் மனிதன் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் கருத்துக்கள் மிக எளிமையாக கொடுத்துருக்கு. நாய், நரி, சிங்கம், குதிரை, ஆமை, முயல், கயல் விளக்கப்படுகிறது. பல வகை பறவைகள் இந்த பிறவிகளை கொண்டு புரிய வைக்கப்படுது. இதில் உள்ள கருத்துக்கள் உவமை அழகும் நல்ல ஒரு உருவகமும் கொடுத்து இதை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதன் வந்து தன்னுடைய உடலை பற்றி தான் நினைக்கிறானே தவிர தன்னுடைய உயிரை பற்றி அவன் நினைக்கிறதே இல்லை. என்னைக்கு உயிரை நினைக்கும் போது அவன் வந்து உண்மை பிறக்குதோ அன்னைக்கு தான் அவனுடைய உண்மையான அறிவும் பிற உயிரையும் இறைவனையும் உலகப் பொருட்களையும் காட்டுகின்றது. இதை அறிகிறதுனால தான் மனிதன் அழிவின்றி வாழ முடியும், நல்லவனாகவும் பிறரால் போற்றி வணங்கவும் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மனிதன் தெய்வமாக மாற முடியும். இந்த மெய்யுண்மையை அவர் வந்து திருமூலர் ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறாரு. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல்லேருந்தே அவன் வந்து தன்னை பற்றி எப்படி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுமாரி கடவுள் அப்படிங்கிறவர் வேற எங்கேயுமே இல்லை, உன்னோட உள்ளத்தில் தான் இருக்கிறாரு. அங்கேயே அவனை உற்றுப்பார், ஒளியில் தெரிவான் என்கிறார் அவர் ஒரு பாடலின் மூலமாக.
அந்தமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதுமாரி மனிதன் பிறந்து எத்தனையோ அறிவு பெற்று பணி செய்து பணமீட்டி மனையறம் நடத்தி இனிய உணவு உண்டு மனைவியோடு கூடி இன்புற்று வாழ்ந்தாலும் அவன் ஒரு நாள் இறந்து போவது அப்படிங்கிறது இயற்கை தான். அந்த வாழ்க்கையை வந்து அழகாக சுட்டி காட்டுறாரு. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்க படுத்தார் கிடந்தொழிந்தாரே அப்படின்ற அந்த பாடல் மூலமாக எவ்வளோ அழகாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சுட்டி காட்ட முடியுமோ அதை சுட்டி காட்டிருக்காரு. இந்த மாதிரி எத்தனையோ பாடல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறதுக்கும் மனப்பாடம் செய்கிறதுக்கும் ரொம்ப ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா பக்தி அப்படிங்கிறதையும் இறை அன்பையும் காதலாக கசிந்த கண்ணீர் மல்கிறது. இந்த கசிந்த கண்ணீரும் இல்லாதவர் பக்தராக மாட்டார், அருளை பெறவும் மாட்டார் அப்படின்னு அந்த திருமூலர் வந்து காலத்திலேயே அந்த பக்திங்கிறது உண்மையான அன்புங்கிறதையும் தடம் புரிந்திருந்ததை வெளிப்படுத்தியிருக்கிறார். பத்தியை பாழில் உகுத்த அப்பாவிகள் கத்திய நாய்போல் கதறுகின்றாரே அப்படின்ற ஒரு பாடலை சொல்லியிருக்கிறார். அப்படிங்கிற இந்த அடிகளையும் நம்ம பார்க்கணும். அப்போ உலகத்தாருடைய அருள் வேட்கை தீர்க்கக்கூடிய ஒரு அருள் கடலாக இந்த திருமந்திரத்தை படைத்தது தான் தன்னுடைய திருமூலரை வணங்கி நாம் போற்றுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிருக்காங்க. அதுபோல் வந்து நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று உளம் கனிந்து பாடினிருக்காரு. நம்ம இவ்வளோ ஆழமாக நினைந்து இதை போற்றுகிறோம். இந்த மாதிரி ஒரு திருக்கூடிய ஒரு அற்புதமான நூல், இதை பற்றி நாம் இன்னிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோ நம்ம நல்லபடியாக தொடர்ந்து இதை போடணும். இந்த செய்திகள் நம்ம எல்லாருமே கற்றுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு திருக்குறளையும் திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் ஊன்றி படிக்க வேண்டும் அப்படிங்கிற அவருடைய அருளரை தான் இந்த இது வந்து இதை எழுதுகிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு நல்ல ஊக்கத்தை தந்துச்சு. இதை வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து எல்லாருடைய உரைகளையும் தமிழும் வடமொழியும் கலந்த நடையாக இருந்ததால் அதை வந்து எளிய மொழிவறிவுடையவங்களால் வந்து படித்துணர முடியாமல் போணுச்சு. அதுக்கு பிறகு வந்த சான்றோர்கள் சற்று விளக்கி எழுதினாங்க என்றாலும் வடமொழி கலந்தே எழுதினாங்க. அப்போ துடிசை கிழார், அதுமாரி சிதம்பரனார் எனும் சிறந்த தமிழ்ச்சான்றோர் திருமந்திர நூல் முழுமைக்கும் குறிப்புரை எழுதியிருந்தாங்க. இந்த உரையை அடிப்படையாக கொண்டே இந்த உரையாசிரியர் சில விளக்க உரையெல்லாம் எழுதி அந்த உரைகளில் சில பாடல் உரைகளையும் திருமூலர் காலத்துக்கு பொருந்தாதவையாகவே இருந்தன. பல பாடல் கருத்துக்கள் விளக்கம் போதாமையாகவும் இருந்ததுனால இவர் என்ன பண்ணாங்கன்னா திருமந்திர நூலை படிக்கும் ஆர்வம் இவங்களுக்கு வந்து இதை படித்து பார்த்துருக்காங்க. இந்த நூலை உணர்ந்த திருவல்லிக்கேணி சாரதா பதிப்பக உரிமையாளர் திரு ராஜசேகரன் அவர்களும் இளவல் ராஜேந்திரன் அவர்களும் இந்த பதிப்பாக என்னிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எளிய உரை எழுதி கொடுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் ஏற்கனவே இந்த திருமூலர் வாழ்வும் வாய்மொழியும் எனும் புதிய படைப்பு நூலை வெளியிடுமாறு கொடுத்து அந்நூலும் அவர்களுடைய பதிப்பகத்தில் வெளிவர இருக்குது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிலையில் திருமந்திர நூலுக்கு ஒரு முழுமையாக எல்லாரும் புரியும்படி ஒரு புதிய எளிய உரை எழுத நான் திட்டமிட்டேன். இந்த பணியை முடிக்கிறதுக்கு எனக்கு 2 ஆண்டுகள் ஆணுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு பாடப்பொருளின் கருத்தையும் பாடலுக்கு தலைப்பாக கொடுத்துருக்கிறாரு. அதேமாரி அரிய சொற்களையும் குறிப்புரையும் கொடுத்துருக்கேன் அப்படின்றாரு. யாரும் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். திருமந்திரம் யார் பண்ணியிருக்காங்க? ஒவ்வொரு இந்த திருமந்திர நூலுக்கு வந்து முழுமையாக எல்லாரும் புரிகிறபடி எளிய உரையை வந்து 2 ஆண்டுகள் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்குமே உண்மையிலே ரொம்ப ஆர்வமாகவும் நல்லாயிருக்கும். இந்த நூலை நம்ம வந்து எல்லாருக்காக வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அடியன் மணிவாசகன் அப்படின்றவர் இந்த நூலை எழுதியிருக்காரு. நீங்கள் இந்த நூலை வந்து வாங்கி படிங்க. இதை தொடர்ந்து கேளுங்க. இதில் உங்களால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதுக்கான ஒரு விளக்கத்தோட எளிமையாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான விஷயங்களோடு இதை கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய நல்ல ஒரு குறிப்புகள், எப்படி இதை கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த குறிப்புகள் இன்னும் மேலும் மேலும் பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். வாழ்க்கையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத என்னை பற்றி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் விரைவில் உங்களுக்கு அதை நான் தர்றதுக்கும் தயாராக இருக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரை உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை தெரியப்படுத்துங்க. நன்றி. உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi.